சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
காங்கிரசுக்குள் இருக்கும் பாஜகவின் ஸ்லீப்பர் செல்லில் இடம் பிடிக்க Shashi Tharoor முயற்சி செய்து வருகிறார் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கேரள மாநில செயலாளர் பினோய் விஸ்வம் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு யுத்தத்தை பாஜக அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்துகிறது. காங்கிரசுக்குள் பாஜக ஸ்லீப்பிங் செல் இருப்பதாக ராகுல் காந்தி தெரிவித்து வரும் நிலையில் அந்த பட்டியலில் இடம் பிடிக்க Shashi Tharoor முயற்சி செய்கிறார். ஒவ்வொரு நகர்வையும் அரசியல் ஆதாயத்திற்காக எப்படி பயன்படுத்துவது என்று பாஜகவுக்கு நன்றாக தெரியும் என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக பாகிஸ்தானின் பயங்கரவாதம் மற்றும் Operation Sindoor குறித்து இந்தியாவின் நிலைப்பாட்டை சர்வதேச நாடுகளுக்கு விளக்க சசி தரூரை விடுத்து ஆனந்த் சர்மா, கௌரவ் கோகோய், சையத் நசீர் உசேன் மற்றும் அம்ரீந்தர் சிங் ராஜா வாரிங் உள்ளிட்டோரை Congress தேர்ந்தெடுத்திருந்த நிலையில் அமெரிக்காவுக்கான அனைத்து கட்சி குழுவில் Congress MP Shashi தரூரை மத்திய அரசு தேர்ந்தெடுத்தது. அது காங்கிரஸில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. மேலும் காங்கிரஸில் இருப்பதற்கும் Congress கட்சிக்காக இருப்பதற்கும் வித்தியாசம் உள்ளது என்று சசி தரூரை மறைமுகமாக தாக்கி மூத்த Congress தலைவர் ஜெயராம் ரமேஷ் விமர்சித்திருந்தார்.